Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடும். அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ஆர்சி வீடுங்க, பண்ணை வீடு. கரெக்டாக வந்து கன்னி மூலையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு செட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடுகள் கட்டுற மாதிரி மாட்டு செட்டு, அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. மரத்துக்கு வயசெல்லாம் பார்க்க பார்க்கும்பொழுது ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வயசாக இருக்குங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம், நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய எட்டு ஏக்கரை நம்ம பார்க்குறோமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு குறை கூட சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கிணறுங்க. அந்த ரெண்டு கிணறுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் செப்பரேட்டாக வந்துடுது. ப்ளஸ் வந்து ரெண்டு போரும் வந்து இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு நண்பர்கள் வாங்கி நாலு நாலு ஏக்கரா வந்து பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ஆப்ஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஆர்சி வீடுங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாங்க. கேரளாக்குள்ளே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தமிழ்நாடு பார்டரு கேரளாக்குள்ளே வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உளலப்பதி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது வேலந்தாவளம் வழியாகவும் வரலாம். இல்லை கிணத்துக்கடவுலேருந்து நீங்கள் நேராக சொக்கனூர் வந்தீங்கன்னா சொக்கனூர்லேருந்து நேர் மேற்க வந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாமுங்க. பொள்ளாச்சிலேருந்து வரும்பொழுது ஆர்வி புதூர், நடுப்புணி ஆர்வி புதூர் அது வழியாகவும் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாமுங்க. எல்லா ஊர்லேருந்தும் வந்து போகிற அளவுக்கு நல்ல ஒரு சென்ட்ரல் பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லா மரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மண்ணும் வந்து செம்மண்ணுன்னு சொல்லியிருப்போம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுல ஒரு கிணறு காமிச்சிருப்போம், இன்னொரு கிணறு வந்து உள்ளே இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வரும்பொழுது அதையும் வந்து கிளியராக நம்ம வந்து காமிச்சிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோட ரேட் வந்து குறைவாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிக்கு ஊருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேடோட வந்துடும். வடக்கு சரிவான காடுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வேசிக்குமே வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து குறையாகாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸோட இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்கே விடாத மரமுங்க. தேவை அப்படின்னு நீங்கள் கல்லுக்கு விடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் விடலாமுங்க. கல்லுக்கு விட்டாலும் நல்லா வந்து இன்கம் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலெல்லாம் வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு மாடுகள் கட்டுற மாதிரி மாட்டு செட்டும் இருக்குது. நீங்கள் மாடுகள் வளர்த்தி ஒரு பா பால் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து நல்ல ஒரு வருமானம் எடுக்கலாம். ப்ளஸ் கல் இல்லை தேங்காயில வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் நல்ல காப்பாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானத்தோட ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் வடிவத்தில், அதாவது என்ன அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும் தாராளம் செட்டில் ஆகலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போர் வந்து ரெண்டு போர் இருக்குது, ஓட்டுறதே கிடையாதுங்க. தண்ணி வந்து கிணத்துல வந்து விடியால கவரணி காமிச்சிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான வாட்டர் சோர்ஸுங்க. தண்ணி வந்து எப்பவுமே குறையே இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டு ஏக்கருங்க. வேறு ரெண்டு ஏக்கர்லேருந்து சாரி ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து எட்டு ஏக்கரு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பதிமூணு ஏக்கர் ஒன்று இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற மாதிரி இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா விலை சொல்கிறாங்க. ஊர் ஒட்டி ரோடு பேஸ் ஃபுல் ரோடு பேஸில் வருதுங்க. அதையும் நம்ம காமிச்சிடலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் பாருங்கள்.